என்னால் ஓரளவுக்கு ஆய்வு செய்யும் போது தெரிய இருக்கிற ஒரு திறன். அந்த அடிப்படையில் நான் சொல்வேன், இன்னை வரைக்கும் எனக்கு திருப்தி இல்லை. இந்த கேபிள் டிவி, தமிழ்நாடு அரசு கேபிள்டிவி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையை மாற்றணும் என்றால் ஏற்கனவே பல சக்திகள் பல காரணங்களுக்காக தான் இதை இந்த ஒரு தவறான பாதையிலும் சரியில்லாத நிலையிலும் வைத்திருக்கிறார்கள் என்ற அச்சம் எனக்கு வருகிறது. அதனால் நான் பல முயற்சி ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். உண்மையில் ஓரளவுக்கு தான் என்னால் சீர்திருத்தத்தை உருவாக்க முடிந்திருக்கு. இருந்தாலும் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த வாரியம் உருவாக்குவதையும் அதற்கு சரியான நபர்களை நிர்வாகிகளாக நியமிக்கிறதும் அங்கு முதலமைச்சர் மிகவும் கவனத்துடன் முக்கியத்துவம் கொடுத்து இதை நடத்தணும் என்று அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப இதை செய்திருக்கிறோம். இது ஒரு நல்ல முதல் படியாக நான் கருதுகிறேன். அந்த வாரியத்தை உருவாக்கின பிறகு திரு ஜீவா அவர்களுடைய செயல்களும் அவருடைய தொலைநோக்கு பார்வையும் எனக்கு ஓரளவுக்கு கூடுதல் நம்பிக்கை கொடுக்கிறது. கூடிய சீக்கிரம் நாம் செய்ய வேண்டிய திருத்தங்களை செய்து இந்த நிறுவனத்தையும் உங்களுடைய தொழில்களையும் ஒரு காலம் எண்ணப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு வளர்த்து சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு வருகிறது. குறிப்பாக எல்லாருக்கும் HD set-top box விரைவில் ஆரம்பித்து அனைவருக்கும் HD settopbox வழங்கும். அதே போல் இந்த நிர்வாக கட்டமைப்பை அரசாங்கம் எங்க தேவையோ அங்க மட்டும் அரசாங்க அதிகாரிகள் இருக்கணும், பாக்கியெல்லாம் உங்களை மாதிரி சிறு குறு தொழில் நடத்துறவர்கள் தான் நடத்தணும் என்ற ஒரு தெளிவான நோக்கத்தில் நான் இருக்கிறேன். அதே போல் இந்த ஒரு நபர் மொனோபொலி இல்ல யாரோ ஒருத்தர் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைக்கிறது உடைத்தே ஆகணும் என்ற ஒரு எண்ணத்திலையும் நான் இருக்கிறேன். இதற்கு நடுவில் நான் ரெண்டு மூணு சொல்றோம். ஒண்ணு, ஒன்றிய அரசாங்கம் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு கடிதம் எழுதி நீங்களா இந்த நிறுவனத்தை வைண்ட் அப் பண்ணிருங்க அப்படின்னு மிரட்டிட்டே இருந்தாங்க. அது நாங்க எத்தனையோ தடவை டெல்லியில போய் பேசி அதிகாரிகளிடம் அமைச்சர்களிடம் பேச முயற்சி செஞ்சோம். அமைச்சர் கிடைக்கவில்லை, அதிகாரிகளிடம் பேசுவோம், அந்த அளவுக்கு நம்பிக்கை வரவில்லை. எனவே உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் துறை சார்பாகவே ஒரு வழக்கை தொடர்ந்து இவங்களுக்கு இந்த அதிகாரமும் இல்லை, இது சட்டமைப்புலையும் இல்லை, ஸ்டாச்சூட்லயும் இல்லை, லாலையும் இல்லை, எதுவுமே இல்லாதத ஏதோ ஒரு ரெக்கமெண்டேஷன் இருந்து வந்ததுன்னு சொல்லி இந்த தொழிலையே முடக்கணும்னு பார்க்கறாங்க. இது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் இது விரோதம் என்று வழக்கை தொடர்ந்து அதில் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று அங்க உயர் நீதிமன்றத்தில் சொன்ன பிறகுதான் அந்த ஸ்டே இல்லாம அப்படியே நீடிச்சு இந்த சூழ்நிலை இருக்கிறது.